சங்ககால நூல்களை பற்றி பார்ப்போம். சங்க காலத்தில் மக்கள் வாழ்வியலுடைய நிலைகளை பற்றி நமக்கு தெளிவாக எடுத்து கூறுகின்ற நூல்கள் அப்படின்னு பார்த்தோன்னா எட்டுத்தொகை நூல்கள் அப்படின்னு சொல்லலாம். சங்ககால மக்கள் வீரத்தையும் ஈரத்தையும் இரு கண்களாக போற்றினார்கள் என்பது இந்த இலக்கியங்களின் மூலமாக நமக்கு தெரிகிறது. காதல், பெருமிதம், நீதி முதலான உணர்ச்சிகளையும் எட்டுத்தொகை நூல்கள் சித்தரிக்கின்றன. எட்டுத்தொகை நூல்களினுடைய தொகுப்பு தான் எட்டுத்தொகை என்று நம்மால் அழைக்கப்படுகிறது. இவற்றிற்கு எண் பெரும் தொகை என்ற பெயரும் உண்டு. எட்டுத்தொகை நூல்களை நம் நினைவில் வைத்திருக்கொள்ள ஒரு வெண்பாவும் உள்ளது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறுநூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏத்தும், கலியோடு அகம்புறம் என்று இத்திறந்த எட்டுத்தொகை அப்படின்றது தான் அந்த வெண்பா. எட்டுத்தொகை நூல்களில் நூல் முழுமையும் கிடைக்கக்கூடிய ஒரு நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 நூல்கள் குறிப்பிடலாம். நற்றிணை, குறுந்தொகை, கலித்தொகை, அகநானூறு என்ற 4 நூல்கள் தான் எட்டுத்தொகை நூல்களில் முழுமையாக கிடைக்கக்கூடிய நூல்கள். எட்டுத்தொகை நூல்களில் 400 என்னும் எண்ணிக்கை பெறுகின்ற நூல்கள் 4. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நற்றிணை 400, குறுந்தொகை 400, அகநானூறு, புறநானூறு என்ற இந்த 4 தான். அதாவது எண்ணிக்கை அடிப்படையில் கொடுக்கப்படுகின்ற நூல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2, ஐங்குறு 100, பதிற்று 10. எட்டுத்தொகை நூல்களில் எண்ணிக்கையால் பெயர் பெறாத நூல்கள் அப்படின்னு பார்த்தோன்னா 2. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கலித்தொகையும் பரிபாடல். பாவகையால் பெறப்படுகின்ற நூல்களை பற்றி பார்ப்போம். கலிப்பா வகையால் பெறப்படுகின்ற கலித்தொகை நூல் கலிப்பா வகையால் எழுதப்பட்டது. பரிபாடல் என்னும் பாவகையால் எழுதப்பட்டது தான் பரிபாடல் என்னும் நூல். இது தவிர்த்த 8 நூல்களும், 8 நூல்களில் 6 நூல்கள், இந்த 2 கலிப்பாவும் பரிபாடலும் தவிர்த்த 6 நூல்கள் ஆசிரியப்பா என்னும் பாவகையால் எழுதப்பட்டிருக்கு. எட்டுத்தொகை நூல்களில் அகநூல்கள் எத்தனை, புறநூல்கள் என்பதை பற்றி பார்ப்போம். எட்டுத்தொகை நூல்களில் அகம் சார்ந்த நூல்கள் நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு என்ற 5 நூல் தான் அகம் சார்ந்த நூல்கள். புறம் சார்ந்த நூல்கள்னு பார்த்தீங்கன்னா 2 நூல்கள், பதிற்று பத்தும் புறநானூறும் தான் புறம் சார்ந்த நூல்கள். அகமும் புறமும் சார்ந்த நூல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரிபாடல். இது அகமும் புறமும் சார்ந்த ஒரே நூல் எட்டு தொகையில் அப்படின்றது இங்கே குறிப்பிடத்தக்க ஒன்று.